ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல அகலிகை படலத்துல 12வது பாடல் பார்க்க போறோம். படை நெடுங்கண் வாழ் உரை புக படர்புனல் மூழ்கி கடைய முன்கடல் செழுந்திரு எழும்படி காட்டி மிடையும் வெள்வளை புள்ளொடும் ஒலிப்ப மெல்லியலார் குடைய வண்டினம் கடிமலர் குடைவன குளங்கள். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். குளங்கள், அந்த மிதிலை நாட்டில் உள்ள தடாகங்கள், மெல்லியலார் நெடுங்கண் மென்மை தன்மையுள்ள பெண்களின் கண்களாகிய வாழ்படை உரை புக நீண்ட கண்களாகிய வாள்கள் இமைகளாகிய உரைக்குள்ளே புகும்படி கண்களை இறுக மூடிக்கொண்டு படர்புனல் மூழ்கி பரந்த நீரிலே இறங்கி குளித்து அந்த நீரை விட்டு எழுதல், முன்கடல் கடைய முன்பு திருப்பாற்கடலை கடைய செழுந்திரு எழும்படி காட்டி அங்கிருந்து அழகுமிக்க லட்சுமி எழுந்த தன்மையை தோற்றுவிக்கும். மிடையும் வெள்வளை நீரோடு மகளிர் நெருக்கமாக அணிந்துள்ள வளையல்கள் புல்லொடும் ஒலிப்ப நீர்ப்பறவைகளோடு சமமாக ஒலிக்கும்படி குடைய நீரிலே மூழ்கி திளைக்க வண்டினம் கடிமலர் குடைவன வண்டுகள் நறுமணமுள்ள பூக்களை குடைந்து மதுவை குடித்து கழிக்கும். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது வரிசையா மிதிலை நாட்டினுடைய சிறப்புகள் வளங்களை பத்தி தானே சொல்லிட்டு வர்றார் கம்பர். முதல்ல சோலைகளை சொன்னாரு, அதனை தொடர்ந்து வயல்களை சொன்னாரு, அதனை தொடர்ந்து பொய்கைகளை சொன்னாரு, அதுக்கப்புறம் நதிகள், அதுக்கப்புறம் போன பாட்டுல ஓடைகள், அதனை தொடர்ந்து இந்த பாட்டுல குளங்கள். இதுல மகளிரையும் அந்த அந்த மிதிலை நாட்டு பெண்களையும் திருமகளையும் லட்சுமி தேவியையும் ஒன்ன சமமா சொல்றாரு. என்னன்னா மகளிர் அவங்களுடைய வளையல்கள் ஒலிக்க குளத்தில் மூழ்கி எழுகின்றார்கள். அது பாக்குறதுக்கு எப்படி இருக்குன்னா, தேவர்களும் அசுரர்களும் பாற்கடல் கடையும் பொழுது அந்த கடலிலிருந்து எப்படி திருமகள் மேலே எழுந்து வந்தாலோ அது மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரியான வர்ணனை பல விதமான அணி வகைகள் நம்ம பார்த்திருக்கோம்ல தண்டி அலங்காரத்துல. அதுல ஒரு அணி வந்து காட்சி அணி அப்படின்னு. அப்படின்னா என்னன்னா, கவிஞர் தான் கூற விரும்பும் கருத்தை நம்ம காட்சிப்படுத்தும் விதம். இப்போ நம்ம அவர் அதை படிக்கிறோம், படிக்கும் பொழுது இப்ப கண்ணை மூடிக்கிட்டு நம்ம அதை நினைச்சு பார்த்தோம்னா அப்படியே நம்ம கண்ணு முன்னாடி நமக்கு ஒரு ஒரு சினிமா மாதிரி நமக்கு தெரியும், ஒரு ஒரு அழகா நம்மளால காட்சிப்படுத்த முடியும்.
அந்த மாதிரி சட்டுன்னு நமக்கு விளங்கக்கூடிய விதத்துல அமையக்கூடியதுதான் இந்த காட்சி. இப்ப பெண்கள் குளத்துல, நம்ம மிதிலை நகரத்து பெண்கள் குளத்துல குளிக்கிறாங்க, மூழ்கி குளிக்கிறாங்க. ஏன்னா குடைதல், அது நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். இது 458வது பாடல், 460வது பாடல்ல, அதாவது பொய்கையை பத்தின வர்ணனையில கூவும் மென்குயில் குதலையர் குடைந்த தன் புனல்வாய் அப்படின்னு வர்ற இடத்துலயே நான் கூட 157வது பாட்டு, கம்பராமாயணத்துல 157வது பாடலை உதாரணமா சொல்லியிருப்பேன். குடைதல் அப்படிங்கிறது நீர்ல மூழ்கி குளித்தல் அப்படின்னு, முங்கி எந்திருக்கிறது, அந்த மாதிரி குளித்தல். அதைத்தான் இங்கேயும் சொல்றாரு. அந்த மாதிரி பெண்கள் மூழ்கி எந்திருக்கிறது ஒரு பக்கம். அப்போ அவங்க கண்ணை வந்து இறுக்கமா, நம்ம பொதுவாகவே மூழ்கி குளிக்கும் பொழுது, முங்கி எந்திருக்கும் பொழுது நம்ம கண்ணை இறுக்கமா மூடிக்குவோம்ல, மூடிட்டு அப்புறம் திருப்பி திறப்போம் நம்ம திருப்பி எந்திருந்து வரும்பொழுது. அப்படி எந்திருந்து வரும்பொழுது பெண்கள் அப்படி கண்ணை திறக்கிறது, எந்திருந்து வர்றது, இந்த ரெண்டு செயலுமே பார்க்கறதுக்கு லக்ஷ்மி தேவி பாற்கடல்ல இருந்து எந்திருந்து வந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கு அப்படின்னு. இது நம்ம கண்ணு முன்னாடி அப்படி நடக்கிற மாதிரி நமக்கு தெரியுதுல்ல, நம்ம ரொம்ப ஒன்றும் யோசிக்க தேவையில்லை, நேரடியாக காட்சிப்படுத்துறாருல, அதனால இது காட்சி அணி. அது மட்டும் இல்லாம இங்க வந்து உவமையாகவும் சொல்றாரு. என்ன, திருமகள் வந்து மிதிலை நாட்டு பெண்களுக்கு உவமையாகவும், அங்க இருக்க மிதிலை நாட்டுல இருக்கக்கூடிய குளத்தை வந்து பாற்கடலுக்கு உவமையாகவும் சொல்றாருல, அது ஒரு உவமை அணி. போதாததுக்கு உருவக அணி வேற இருக்கு. அது என்னது, கண்களை வாளாகவும் இமைகளை உரையாகவும் சொல்றாரு. அது ஒரு உருவகம், அது உருவக அணி. நம்ம ஏற்கனவே நம்ம 460வது பாடல்ல பார்த்திருக்கோம்ல, உருவகங்கள் வந்து 15 வகைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முற்றுருவகம் பார்த்தோம்ல நம்ம. அதுலயே ஏகதேச உருவகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஒன்னை மட்டும் உருவகப்படுத்திட்டு இன்னொன்னு ஒன்னும் சொல்லாம அப்படியே விட்டுறது. ஏன்னா இங்க என்ன சொல்லியிருக்காரு இவரு, அதாவது கண் வாழ் உரை புக அப்படின்னு, கண்ணை வந்து வாழ் மாதிரியும் அதனுடைய உரையை வந்து இமைகள் மாதிரியும், இமைதான் உரை அப்படின்னு சொல்றாருல. அந்த இடத்துல இமைங்கிற வார்த்தையே இல்லை, ஒன்னை மட்டும் உருவகப்படுத்திட்டு இன்னொன்னு விட்டுட்டாரு. அதனால இது ஏகதேச உருவகம். இது வாழ்னு ஏன் சொல்றாரு, ஏன் எத்தனையோ ஆயுதங்கள் இருக்கு, ஆனா இந்த இடத்துல வாழ் உரை புக அப்படின்னு இப்படி வச்சு எடுக்கிறது. அந்த வாளை ஏன் சொல்லணும் அப்படின்னா, கண்களுக்கு நம்ம பல பாடல்கள்ல பார்த்திருக்கோம், வாழ் ஒளியாகும் அப்படின்னு ஒளி பொருந்திய கண்கள் அப்படின்னு சேர்த்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இங்க வாழ் உரை அப்படின்னு வருது. ஏன்னா பல ஆயுதங்களுக்கும் உரைகள் எல்லாம் இருக்கு, குறிப்பா வாழ்னு சொல்றது ஒளி, ஒளி பொருந்திய கண்கள் அப்படின்னு சொல்றதுக்காக. அது இறுக்கமா மூடிக்கொண்டு திறக்கிறாங்க குளிக்கும் பொழுது, அது அப்படி திறக்கும் பொழுது அது வாழ் உரைக்குள்ள போயிட்டு வர்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இது உருவகம், ஏகதேச உருவகம். இதெல்லாம் போக அது ஏன் குடைதல்னு சொல்லணும், அதாவது மூழ்கி குளிக்கிறதுக்கு குடைதல் அப்படின்னு சொல்றதுக்கு இறுதியாக அவர் வண்டினம் கடிமலர் குடைவன அப்படின்னு சொல்றாரு. அங்கேயும் ஒரு நயம் இருக்கு. அப்படின்னா என்னன்னா, குடைதல் அப்படிங்கிறதுக்கு என்ன கொடகொடன் குடையிறது அப்படின்னு சொல்லி வண்டு குடையிறது, அதுவும் ஒரு குடைதல்.
குளித்த மூழ்கி குளித்தல் அப்படிங்கிறதும் குடைதல். அதனால இவர் என்ன சொல்றாரு, பெண்கள் குளிக்கிறாங்க, மூழ்கி குளிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு குடைதல்னு சொல்றாரு. வண்டினம் கடிமலர் குடைவன, அங்க நீர்மலர்கள் நீர்நிலைகள்ல இருக்கக்கூடிய மலர்கள்ல வண்டுகள் குடைஞ்சு தேனை குடித்து இன்பமாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அதாவது வார்த்தை விளையாட்டு. அதே மாதிரி இங்க திருங்கிறது லக்ஷ்மி தேவியை குறிக்கும். அழகு மிகுந்த லக்ஷ்மி அப்படிங்கிறதுனால செழுந்திரு அப்படின்னு செழுமை அப்படிங்கிற ஒரு அடையும் சேர்த்து கொடுக்குறாரு லக்ஷ்மிக்கு, ரொம்ப மிகவும் அழகானவள் அப்படின்னு. அப்போ அதற்கு சமமானவர்கள் அப்படின்னா இங்க மிதிலை நகரத்து பெண்களும் ரொம்ப மிகுதியாக அழகுடையவர்கள் அப்படின்னு சொல்ல வர்றாரு. அவர்கள் அணிந்துள்ள வளையல்கள், எப்பவுமே நம்ம குளிக்கிறதுக்கு மூழ்கினோம்னா நம்ம ஆடைகள்லாம் ரொம்ப நெருக்கமாயிடும், உடம்புக்கு ஒட்டி இருக்கும்ல, அப்படி ஒட்டி இருக்கக்கூடிய வளையல்கள் அப்படின்னு சொல்றதுக்காக தான் மிடையும் வெள்வளை அப்படின்னு சொல்றாரு. அதாவது ரொம்ப மிடைனா நெருக்கம் அப்படின்னு வருது. அதாவது பல மிடைங்கிற சொல்லுக்கு 2-3 அர்த்தம் இருக்கு. உதாரணத்துக்கு பரண், புணர்ச்சி, தூறு, அதாவது சின்ன குறுஞ்செடி, இந்த மாதிரிலாம் பல பொருள் இருக்கு. அதை தவிர நெருக்கம் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. பெரியாழ்வாருடைய இது நாலாயிர திவ்ய பிரபந்தத்துல பெரியாழ்வாருடைய பாசுரம், பசுக்களை மிடையற மேய்க்கும்படி பண்ணினவனே அப்படின்னு இவர் கிருஷ்ணனை வர்ணிப்பாரு. அந்த இடத்துல பசுக்கள் ரொம்ப எல்லாம் நெருக்கமா கிருஷ்ணனை சுத்தி இருக்கும்ல, கண்ணனை சுத்தி, அதைத்தான் இவர் பசுக்களை மிடையற அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்துல எப்படி நெருக்கம் அப்படின்னு வருதோ அந்த மாதிரிதான் இங்கேயும் அந்த வளையல்கள்லாம் ரொம்ப நெருங்கி அவங்களோட உடம்புக்கு ரொம்ப நெருங்கி இருக்கு. அது போடக்கூடிய சத்தம் அங்க இருக்கக்கூடிய புள்ளினம், அதாவது பறவைகள், அந்த பறவைகளோட அதுக்கு சமமாக அது ஒலிக்கிறது. ஏன்னா புல்லோடும் ஒலிப்ப அப்படின்னு வருது இல்ல, அதுக்கு சமமா ஒலிக்குது அப்படின்னு சொல்றாரு. ஆக கம்பர் இந்த பாடல்ல சொல்லும் பொழுது, அதாவது குளங்களை பத்தின வர்ணனை, இதுல உவமையை வச்சு அந்த குளத்தினுடைய சிறப்பு அது வந்து பாற்கடல் மாதிரி பெருசா இருக்கு அப்படின்னு ஒரு உவமை. அங்க சரி குளத்தை வளத்தை மட்டும்தான் சொல்றாரான்னு பார்த்தா இல்ல, மிதிலை நாட்டு பெண்கள் எவ்வளவு அழகானவர்கள் அப்படின்னு லக்ஷ்மி தேவியோட ஒப்பிடுறாரு, அதுவும் ஒரு உவமை. இப்படி ரெண்டு உவமை ஆச்சா. அதுக்கு அடுத்தது உருவகத்துல அவர்களுடைய கண்கள் வாள் மாதிரி ஆடவர்களை கொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு, அது அதே மாதிரி அவர்களுடைய இமைகள் வாளினுடைய உரை அப்படின்னு சொல்லி ஏகதேச உருவகம். இதெல்லாம் போக ஒரு காட்சி அணி. இப்ப நம்ம இதெல்லாம் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதில்லை, நேரடியாக அவர் ஒரு ஒரு கற்பனை பண்ண முடியும்ல நம்மளால. பெண்கள் வந்து குளிச்சுட்டு அது மூழ்கி குளிச்சுட்டு எந்திருக்கும் பொழுது அவங்க எந்திருக்கிறாங்க, கண்ணை விழிச்சு பாக்குறாங்க, அது லக்ஷ்மி தேவி மாதிரி இருக்கு அப்படின்னு காட்சி அணியும் வருது. இத்தனையும் சொல்றாரு. உருவகம், ரெண்டு உவமை இருக்கு, ரெண்டு உருவகம் இருக்கு, காட்சி அணி இருக்கு, மிதிலையின் நாட்டின் சிறப்பு இருக்கு, நாட்டு பெண்களின் அழகும் இருக்கு. இத்தனையும் ஒரு பாடல்ல சொல்றாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. படை நெடுங் கண்வாள் உரை புக படர்புனல் மூழ்கி கடைய முன்கடல் செழுந்திரு எழும்படி காட்டி மிடையும் வெள்வளை புல்லொடும் ஒலிப்ப மெல்லியலார் குடைய வண்டினம் கடிமலர் குடைவன குளங்கள். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.